இப்போ நம்ம மொபைலை வந்து Gmail ID password மறந்து போயிட்டுனா என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம செட்டிங்ஸில் ஆப்ஷனுக்குள்ளே போய்க்கணும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம்னா கூகுள்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுக்குள்ளே நம்ம போய்க்கணும். இப்போ அதில் வந்து நம்ம மெயில் ஐடிக்கு நேராக ஒரு ஏரோ இருக்கும். அதில் போனோம்னா நீங்கள் எத்தனை மெயில் ஐடி வச்சுருக்கீங்களோ அதை கிளிக் பண்ணி அதில் உங்களுக்கு பாஸ்வேர்டு எதுவும் மறந்து போச்சுன்னா அதை கிளிக் பண்ணி மாற்றிக்கலாம். சரிங்களா? ஆப்ஷன் இருந்தால். இப்போ நம்ம வெளியே போய்க்கலாம். இதில் வந்து மேனேஜ் your Google அக்கௌண்ட்டுன்னு இருக்குது, அதை நம்ம கிளிக் பண்ணிக்கணும். இப்போ அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம்னா செக்யூரிட்டிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி கீழே வந்தோம்னா பாஸ்வேர்டுன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இப்போ அதை நம்ம கிளிக் பண்ணணும். இப்போ அதை கிளிக் பண்ணி உள்ளே வரணும். இப்போ வந்து நமக்கு பாஸ்வேர்டு மறந்து போச்சு, அதனால் நம்ம ஃபர்கட் பாஸ்வேர்டுங்கிற ஆப்ஷனை நம்ம கிளிக் பண்ண போகிறோம். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தால் கண்டினியூன்ட்டு ஒரு ஆப்ஷன் கேட்கும். அந்த கண்டினியூங்கிற ஆப்ஷனை நம்ம கொடுக்கணும். அதை கொடுத்தோம்னா நம்ம ஸ்க்ரீன் லாக்குக்கு என்ன பாஸ்வேர்டு போட்டிருக்கோமோ அந்த பாஸ்வேர்டை வந்து இதில் நம்ம கொடுக்கணும். சரிங்களா? அதை கண்டினியூ கொடுத்தோன்னே அதை கொடுத்துட்டு மறுபடியும் கண்டினியூங்கிற ஆப்ஷன் நம்ம கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணோம்னா நம்ம புதுசாக பாஸ்வேர்டு போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். நியூ பாஸ்வேர்டு, கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு ரெண்டும் கொடுத்துட்டு நமக்கு சரியாக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஐ ஐக்கான் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு சேஞ்ச் பாஸ்வேர்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட Gmail ID password வந்து சேஞ்ச் ஆயிடும். சரிங்களா? அவ்வளோதான். Thank you.